Veerali Mukkani சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு டைல்ஸில் இருக்கிற உப்பு கரையை எப்படி போக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நாங்கள் லீஸுக்கு விட்டிருந்த வீட்டோட பாத்ரூம். சரியாக மெயின்டைன் பண்ணாதனால அது எவ்வளோக்குள்ளே அழுக்காக இருக்குது பாருங்கள். இந்த பாத்ரூமை cleanso salt stain remover அப்படிங்கிற லிக்விடை வச்சு நம்ம ஊர் தூய்மை பணியாளர் ஒருத்தவங்க எவ்வளவு நீட்டாக ஆக்கிட்டாங்கங்கிறத பாருங்கள். இந்த லிக்விடை கரை படிஞ்சிருக்கிற இடத்துல டைரெக்டாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு அப்படி ஜென்டிலாக அப்படி ஸ்க்ரப் பண்ணி விட்டாலே அதில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே அப்படியே அழகாக போகிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். நான் அதை லைவாக பார்த்ததுனால எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுனால நான் இந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. இது ஆசிடை மாதிரி எந்த நெடியோ எரிச்சலோ இதில் இல்லை, எந்த ஸ்மெல்லும் இல்லை, நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த லிக்விட் கையில் பட்டாலும் ஒன்றும் ஆகலை. ஆனாலும் நம்ம க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணுறது தான் சேஃப்டி. க்ளவுஸ் போடாமல் நம்ம இதை யூஸ் பண்ணும்போது நம்ம கையில் ஏதாச்சும் வெட்டுக்காயம் இருந்துச்சுன்னா ஏதாச்சும் அலர்ஜி ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. So better use gloves. இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த தூய்மை பணியாளர் வந்து யூஸ்வலாக பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக ஆசிட் தான் யூஸ் பண்ணுவாங்களாம். அதை யூஸ் பண்ணும்போது அவங்களால அந்த பாத்ரூம்குள்ளே ரொம்ப நேரம் நிற்க முடியாதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் இந்த லிக்விட் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஜென்ஸாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டு லேடிஸ்கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், காட்டுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிக்விட் இப்போ நம்மள்ட்டையும் அவைலபிளாக இருக்குது. அதனால தான் நான் இதை சஜஸ்ட் பண்ணுறேன். ஒரு பாட்டில் ஜஸ்ட் Rs.70 தான். இந்த லிக்விடு எல்லா உப்புக்கரையையும் சுலபமாகவே போக்குது. அதே கொஞ்சம் நல்லா ஹெவியாக உப்புக்கரை இருந்துச்சுன்னா ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரோ ஒரு கத்தியோ எதையாச்சும் வச்சு அந்த உப்பு கரையில் கொஞ்சம் கேப் விடுற மாதிரி கீறிட்டு இந்த லிக்விடை யூஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரப் பண்ணோன்னா அதுவும் நல்லா போகுது. நான் அதையும் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பாத்ரூமில் உள்ள அழுக்கு எல்லாம் எப்படி போய் நல்லா நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். புது Tiles எதுவும் மாற்றாமலே நான் எங்கள் வீட்டு பாத்ரூமை கம்மி பட்ஜெட்லேயே நல்லா நீட்டாக்கிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டு பாத்ரூமை நீட்டாக்கணுன்னா இதை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தாங்க எங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Please like, share and subscribe Veerali Mukkani. Thanks for வாட்சிங்.